முதலீடு செய்வோம், முன்னேறுவோம். முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்முடைய வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுதான் நீங்கள் எனக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை நான் பார்க்குறேன். இன்றைக்கி நம்மளோட SHARE MARKET ஒரு மிகப்பெரிய ஒரு அடி, பலத்தடி வாங்கியிருக்கு. காலையிலலாம் ஒரு மாதிரியாக ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. மதியானம் ஒரு நூறு பாயிண்டில் நெகட்டிவாக போச்சு. அப்புறம் இரநூறுன்னு கடைசியில் க்ளோஸ் ஆகிறப்ப பார்த்தா அது போயிடுச்சுங்க ஒரு முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே, முந்நூற்றி இருபத்தஞ்சு பாயிண்ட் நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்டேஜ் காலி. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, வேற யாரு, நம்ம நாட்டாம தான். வேற யாராலையும் நம்மளுடைய மார்க்கெட்டை இறக்க முடிய முடியாது. என்ன பண்ணிட்டாருன்னா, ஈரான் மேலே வந்து யூஎஸ் சீக்கிரமே அட்டாக் பண்ணிரும் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப டீப்பாக ரொம்ப சீரியஸாக போய்கிட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஸ்டாக் மார்க்கெட்லாம் இன்னைக்கு நல்லாவே விழுந்துருச்சு. அது மட்டும்தான் ஒரு காரணமானு கேட்டால் அதுவும் ஒரு காரணம். வேற என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இன்னொரு பக்கமாக அப்படியே பிரெண்டோட க்ரூடு க்ரூடு ப்ரைஸ் பார்த்தாலும் தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த வருஷத்துலேயே பார்த்தா ஜனவரி மாதம் ஒரு அறுபது ரூபா இருந்த ஒரு பேரல் க்ரூட் ஆயில் இன்னைக்கு எழுபது டாலருக்கு போயிடுச்சு. ஒரு பதினாறு பர்சன்டேஜ் பதினேழு பர்சன்டேஜ்க்கு மேலே ஒரு ஏற்றத்தை கொடுத்துருச்சு. என்ன ஆகும்னா, எப்போவுமே க்ரூடோட ப்ரைஸ் ஏறும்போது என்ன ஆகும்னா, இன்ஃப்ளேஷனும் அப்படியே சைடில் ஏற ஆரம்பிச்சிடும். இன்ஃப்ளேஷன் ஏறுனா என்ன ஆகும், யூஎஸோட ஃபெட்டு அப்படியே உள்ள களத்தில் இறங்கிடுவாங்க. ஏற்கனவே நம்ம நாட்டமாக பண்ணுற அக்கப்போரே தாங்க முடியல. இதில் யூஎஸோட ஃபெட் வேறு உள்ள வந்து என்ன ஆகும் பாருங்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூஎஸோட ஃபெட் மீட்டிங் ஜனவரியில் நடந்துச்சு. அதில் என்ன சொன்னாங்கன்னா, இன்ஃப்ளேஷன் குறையலைன்னா நாங்கள் திரும்பவும் ஒரு ஹைக்கை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அப்படியே எல்லாமே பார்த்தா அந்த இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து ஏற்ற ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. என்னென்னா, ஒருவேளை தப்பி தவறிவிட யூஎஸ் வந்து ஈரான் மேலே அட்டாக் பண்ணிடுச்சுன்னா க்ரூடோட ப்ரைஸ்லாம் தட தடன்னு ஏற ஆரம்பிச்சிடும். க்ரூடோட ப்ரைஸ் வேகமாக ஏற ஆரம்பிச்சது என்ன ஆகும்னு சொன்னால் எல்லா பொருளும் விலைவாசி ஏறும். ஸோ இன்ஃப்ளேஷன் வேகமாக ஏறும். இன்ஃப்ளேஷன் ஏறுச்சுன்னா ஃபெட்டு ஒரே ஒரு ரேட் ஹைக் மட்டும் இந்த ஜெரோம் பவல் பீரியடில் இந்த ஒரு மூணு மாதம் இருக்கிற போகிறாரு, மே மாதத்துல வரைக்கும் இருப்பார். இந்த பீரியடில் ஒரு ப ஏன்னா இவர் வந்து கண்டிப்பாக ட்ரம்ப் சொன்னதெல்லாம் கேட்க மாட்டார். ட்ரம்ப் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் ஜெரோம் பவல் வந்து இன்ஃப்ளேஷன் ஏறிடுச்சுன்னா திரும்ப ஒரு ஹைக் மட்டும் பண்ணிட்டாருன்னா இப்போவே தயாராக இருந்துக்கங்க, மார்க்கெட்டு நல்லாவே அடி விழும். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் கிராஷ் ஆனதுக்கு பல காரணங்களில் இதுவும் சில காரணங்கள். அடுத்து பார்த்தா தலால் ஸ்ட்ரீட். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட் நம்ம வால் ஸ்ட்ரீட்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தோம்னா தலால் ஸ்ட்ரீட். இன்றைக்கி ஒரே நாளில் நிஃப்டியும் சென்செக்ஸும் பண்ண வேலையால் ஏழு லட்சம் கோடி காலி, வைப் அவுட், இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. திரும்பவும் பார்த்தா இதெல்லாம் தாண்டி நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட் வந்து வந்துடும். ஆனாலும் தற்சமயம் ஒரு ஷார்ட் டேர்முக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பெயினாக தான் இருக்கும். சரி, இன்றைக்கி இண்டெக்ஸ் வைஸாக பார்த்தோம்னா யார் யார் எவ்வளோ இறங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஆட்டோ ஒரு நல்ல ஒரு இறக்கம், ரெண்டு பர்சன்டேஜ் மேலே இறக்கத்தை கொடுத்துருச்சு. அடுத்து மீடியா, இந்த ரெண்டும் தான் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் மேலே. அடுத்து ரியாலிட்டி, ரியாலிட்டி ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் மேலே காலி. ஐடி பார்த்தா ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு சில நாட்களாக. ஆனால் இன்னைக்கு இந்த ஏஐ சப்மிட்டில் இன்னும் இந்த ஐடி கம்பெனிஸ்க்கெலாம் நிறைய பேர் இன்ஃபி ஆகட்டும், டிசிஎஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய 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 பெரிய பெரியான ஐடி கம்பெனிஸ்லாம் இந்த ஏஐ கூட ஜாயிண்ட் வெஞ்சர்லாம் போட போகிறதா சொன்னாங்க. இருந்தாலும் அதெல்லாம் ஷே ஷேர் மார்க்கெட்டுக்கு கண்டுக்கலை. இன்னைக்கு அடித்து அடித்து பொழந்துட்டாங்க. அடுத்து இன்னொரு விஷயம், இது ஒரு முக்கியமான விஷயங்க. ஏன்னா இன்ஃபோசிஸ் பார்த்தோன்னா ஒரு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இவங்களுடைய ஐபிஓ வந்துச்சு. அந்த டைமில் இதில் ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தா. உடனே நண்பர்களே சிலர் கேட்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஒரு லட்ச ரூபா இருந்தாலே எங்கே ப்ரோ அதெல்லாம் அப்போவே பெரிய பணம்னு. சரி, அது பக்கம் இருந்தாலும் அந்த டைமில் ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தா தற்சமயம் அது பதினேழரை கோடி ரூபாய் ஆயிருக்கும். பதினாறு சாரி பதினாறு கோடி எழுபது லட்ச ரூபாய் ஆயிருக்கும் ஜஸ்ட் முப்பத்தி மூணு வருஷத்தில். சரி, இந்த கடந்து வந்த பாதையை நம்ம லேஸ் அப்படியே பார்க்கலாம். இன்ஃபி என்னதான் ஆச்சு, என்ன ப்ரைஸில் வந்தாங்கன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜூனில் இவங்க ஐபிஓ வரும்போது ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா அப்படின்ற ப்ரைஸில் தான் ஐபிஓ கொடுத்தாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபான்னா நமக்கு ஒரு அறுநூத்தி எண்பத்தொம்போது ஷேர் கிடச்சிருக்கும். தற்சமயம் இந்த முப்பத்தி மூணு வருஷத்தில் பார்க்கும்போது இவங்க இந்த முப்பத்தி மூணு வருஷத்தில் பார்க்கும்போது பல முறை போனஸ் கொடுத்துருப்பாங்க, ஸ்பிளிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களால் அந்த அறுநூத்தி எண்பத்தொம்பது ஷேர்ன்றது தற்சமயம் எவ்வளோ ஷேர் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா ரஃபாக கணக்கு பார்த்தாலும் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு ஷேருங்க. அப்போ தற்சமயம் அது ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸ் கூட மல்டிப்ளை பண்ணும்போது பதினாறு கோடி எழுபது லட்சம். இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்குலாம் போச்சு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும்போதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் இருந்திருக்கும். ஒரு லட்சம் ரூபான்றது முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட டிவிடெண்டை கணக்கு பண்ணுவோம். தற்சமயம் ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ஷேர்னா ஆக்சுவலாக ஒரு கோ ஒரு இயருக்கு நாற்பது ரூபா வரைக்கும், நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இவங்க டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ கணக்கு பார்த்தாலே அறுபது லட்ச ரூபா வருஷத்துக்கு உங்களுக்கு டிவிடெண்டாகவே வந்துடும். ஐயோ எங்கே பாருங்க, போட்டது ஒரு லட்சம், கிடைக்க போகிறது என்னவோ அறுபது லட்ச ரூபா டிவிடெண்டாக மட்டும். சரி, இந்த மாதிரி ஷேரை கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்மளாலே முடியும். இப்போ இருந்து கூட நம்ம லாங் டேர்மாக எய்ம் பண்ணுறாங்க. தற்சமயம் நிறைய ஷேர்ஸ் வந்து லிஸ்ட் ஆயிருக்கும். அதாவது புதுசாக ஐபிஓவில் வந்திருக்கலாம், இல்லைனா ஏற்கனவே ஐபிஓவில் லிஸ்ட் ஆயிருந்தாலும் ஒரு நல்ல ஒரு கம்மியான ப்ரைஸில் வந்து அவங்க ட்ரேட் ஆகிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஷேரை கண்டுபிடிச்சி அதில் நாம் அந்த மாதிரி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த இன்ஃபோசிஸ் மாதிரி நமக்கும் அது மிகப்பெரிய ஒரு பணத்தை கிரியேட் பண்ணி கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து gold. கோல்டோட ப்ரைஸ் நம்ம நேற்றைய வீடியோலேயே சொல்லியிருந்தோம். என்னென்னா கோல்டோட ப்ரைஸை ஏற்றுறதுல இறக்குறதே ஒரே ஆளால் தான் முடியும். அது நம்ம நாட்டாம தான். தொடர்ந்து இறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த ஷே கோல்டோட ப்ரைஸ் பார்த்தோம்னா இன்னைக்கு இவர் ட்ரம்ப் வந்து ஈரான் மேலே அட்டாக் வந்து கண்டிப்பாக நடந்துரும் அப்படின்ற ஒரு விஷயம் பரவிக்கிட்டு இருக்க காரணத்தினால ஒரே நாளில் இரநூத்தி எழுபது ரூபா அப்பு ஒன் கிராம் டுவெண்ட்டி டூ கேரட்க்கு. பலமுறை நம்ம சொல்லியிருக்கோம், ஷேர் மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் நிறைய டைமில் gold வந்து ட்ராவல் பண்ணும். ஷேர் மார்க்கெட்டுக்கு நெகட்டிவாக நியூஸ் வந்துச்சுன்னா அது கோல்டுக்கு பாசிட்டிவ். அப்போ ஷேர் மார்க்கெட் அப்படியே ஒரு பாசிட்டிவாக போச்சுன்னா அது கோல்டுக்கு நெகட்டிவ். இது இன்னும் சில நாட்கள் கண்டினியூ ஆகலாம். இந்த ரூமர் வந்து ஒரு யாரோ ஒருத்தர் தரப்புலேருந்து இல்லை ஈரான் கூட நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை தான் நடத்திக்கிட்டு இருக்கோம், போர் நடக்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பு இல்லைன்னு யாராச்சும் அமெரிக்கா சைடில் இருந்தால் இல்லை ஈரான் சைடில் இருந்தால் சொன்னால் மட்டும்தான் இந்த கோல்டோட ப்ரைஸ் ஏறுறது நிற்கும். அடுத்து அம்பானி நம்ம இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு முதல் பணக்காரனே சொல்லுவோம். என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஜியோ ஐபிஓ வந்து கொண்டு வர போகிறோம். அந்த ஜியோ ஐபிஓ வர்றதுக்கு முன்னாடியே ஒரு நூற்றி பத்து பில்லியன் அளவுக்கான பணத்தை வந்து நாங்கள் ஏஐல இன்வெஸ்ட் பண்ணணும்னு. இப்போ நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ண ஒரு நியூஸ் கூட இதை அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்க. என்னன்னா, இந்தியா ஒரு டூ ஹண்ட்ரட் பில்லியன் அளவுக்கான பணத்தை ஏஐல இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. அதில் நேற்றே பார்த்தா ஒரு நூறு பில்லியன் அளவுக்கான பணத்தை அதானி இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் அம்பானி ஒரு நூற்றி பத்து பில்லியன். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியாக வரும். ஆனாலும் இந்த ஒரு விஷயம் வந்து ரிலையன்ஸ் ஷேருக்கு பெருசாக கை கொடுக்கல. இன்னைக்கு ரிலையன்ஸ் ஷேரையுமே ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட அடித்து இறக்கிட்டாங்க. அடுத்து இது ஒரு முக்கியமான விஷயங்க. ஏஐ சம்மிட் வந்து டெல்லியில் நடந்துகிட்டு இருக்கு. இதில் எல்லாருமே Anthropic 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 வந்தால் எல்லா ஐடி கா ஜாப்ஸையும் காலி பண்ணிடும், இனிமேல் எதிர்காலமே ஐஏஐ தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஆந்த்ரோபிக்கோட சிஇஓ டேரியோ அம அமோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஏஐ வந்து பாசிட்டிவ் ஒரு பக்கம் இருந்தாலும் அதில் நெகட்டிவ் வந்து நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னா, இந்த ஏஐ ரிலேட்டடாக தான் வருங்காலத்தில் பார்த்தா எல்லா வெப்பன்ஸும் கண்டிப்பாக மூவ் ஆகும். அந்த வெப்பன்ஸில் ஃபுல்லாக கண்டிப்பாக ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டாமினேட் பண்ணும். ஸோ இதனால் என்ன நடக்கும்னு சொல்லியிருக்காருன்னா, அந்த ஏஐயில் அந்த சாஃப்ட்வேர்ல ஆகட்டும் இல்லை ஏதோ ஒரு கரப்ட் ஆச்சுன்னா அந்த எதெல்லாம் மனுஷங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோமோ எல்லா விஷயமே அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். இது அப்படியே ஒரு பல ஹாலிவுட் படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க ஏற்கனவே. எக்ஸாம்பிள் பார்த்தா டெர்மினேட்டர், நம்மளோட தம்பனையிலே பார்த்தீங்கன்னா ஒரு லேடி நிற்பாங்க கையில் அப்படியே ஃபயர் விடுற மாதிரி. அதுலேயுமே பார்த்தா அது ஏஐ தான். அந்த டெர்மினேட்டர் டெர்மினேட்டர் டெர்மினேட்டரில் அந்த ரொபாட் பார்த்தா என்ன பண்ணுன்னா எல்லா வெப்பன்ஸையும் மனுஷங்களுக்கு எதிராக திருப்பும். ஸோ அது உலகத்தையே அழிச்சிரும். அது ஒன்று. அடுத்து பார்த்தா த ரொபாட்னு ஒரு படம் நினைக்கிறேன். அதுலேயுமே இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக எல்லா ரோபோட்டும் அப்படியே மனுஷங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி கிரியேட் பண்ண ஒரு விஷயம் அப்படியே மனுஷங்களுக்கு ஆப்போசிட்டாக திரும்பி மனுஷ இனத்தையே அழிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு விஷயம் இந்த ஏஐயால் நடக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ வருங்காலத்தில் என்னென்ன நடக்கும்னு நமக்கு முன்னாடியே தெரியணும்னா தொடர்ந்து ஹாலிவுட் படம் பார்த்தாலே போதும் போல். அடுத்து ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு, ஐம்பது வருஷம் கழிச்சு, நூறு வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகுதுன்றத முன்னாடியே ஹாலிவுட் படத்தில் சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ இப்போ ஹாலிவுட் படத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தாலே இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு அந்த விஷயங்கள் நடந்தாலும் நடக்கலாம். அடுத்து கேஐ, இதுவுமே ஏஐ ஏஐ ரிலேட்டடாக உள்ள ஒரு நியூஸ் தான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா கம்பெனிஸுமே ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரிலேட்டடாக டேட்டா சென்டர் வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க. அப்போ டேட்டா சென்டர் கிரியேட் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? ஒயர் வேணும்ல. ஸோ அந்த ஒயர்ஸில் இந்த மாதிரி டேட்டா சென்டர் கிரியேட் பண்ணாங்கன்னா அது மூலமாக கேஇஐக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கான பிஸ்னஸ் நடக்கும் அப்படின்னு கேஇஐ சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே இந்த ஷேரை வச்சிருக்கவங்களுக்கு நன்மை தான். ஆனால் இப்போவே உடனே ஏறிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏஐல எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுறது பார்த்தா அடுத்து ஒரு டுவெல் டு எயிட்டீன் மந்த்ஸ், அதாவது அடுத்த ஒரு ஒன்லேருந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ளே ஏஐல எல்லாருமே டேட்டா சென்டர் வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த டைமில் இந்த மாதிரியான ஒயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ் பிஸ்னஸ்க்கு இது நல்ல ஒரு விஷயமா நடக்கும்.
அடுத்து என்சிசி என்சிசி ஷேர் பார்த்தா காலையில் ஒரு பத்து பர்சன்டேஜ் மேலே அடித்து இறக்குனாங்க. காரணம் என்னென்னா, இவங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. என்னென்னா, நகாயிலேருந்து இவங்களுக்கு ந இவங்களுடைய ஒரு சப்சிடரி கம்பெனி என்னென்னு பார்த்தா ஓபி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட், அவங்க வந்து எந்த ஒரு நகாய் டெண்டர்ஸ்லையும் இனிமேல கலந்துக்க கூடாது ஒரு ரெண்டு வருஷத்துக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு காரணத்தினால காலையில் ஒரு பத்து பர்சன்டேஜ் மேலே அந்த ஷேர் வந்து அடித்து இறக்குனாங்க. ஆனால் திரும்ப பார்த்தா க்ளோஸ் ஆகும்போது அப்படியே மேலே ஏற்றத்தை கொடுத்து ஒரு பத்து பர்சன்டேஜ் மேலே ரெக்கவர் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா, என்சிசி சைட்லேருந்து உடனே அதுக்கு ஒரு பதில் கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த மாதிரி இவங்க எங்களை பேன் பண்ணுறதுனால எங்களுடைய எந்த ஒரு ரெவன்யூவும் ஷார்ட் டேர்மில் பாதிக்கப்படாது அப்படின்னு ஒரு விஷயத்த கொடுத்துருந்து சொல்லியிருந்தாங்க. அந்த காரணம் திரும்பவும் பவுன்ஸ் பேக் ஆச்சு. ஆனாலும் இது ரொம்ப நாளைக்கு தாங்காது, திரும்பவும் கீழே இறக்கத்தை வரும். இந்த ஷேர் கீழே இறங்கினாலும் நான் வருத்தப்பட போகிறதில்ல. ஏன்னா இந்த ஷேரில் சில குவான்டிட்டிஸ் என்கிட்ட ஏற்கனவே இருக்குது. மேபி இதெல்லாம் திரும்ப ஒரு நூறுரூவாய் போனாலும் பயப்படாமல் அந்த டைமில் சில குவான்டிட்டிஸை நான் வாங்குவேன். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அனலிஸ்ட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி எட்டில் கிராஷ் ஆச்சு. அதாவது ஃபினான்ஷியல் கிராஷ் கிரைசிஸில் எல்லா ஸ்டாக்ஸும் விழுந்துச்சு. அந்த டைம் ஐடி ஸ்டாக்ஸில் நல்லா அடித்து இறக்கி கீழே அடிவாரத்தில் இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரியான ஒரு வேல்யூவேஷன்ஸ் ஐடி செக்டருக்கு வந்துடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே பார்த்தா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் அளவுக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருச்சு. இன்ஃபிலாம் பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து இப்போ ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்ச் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்டேஜ் மேலே விழுந்துருச்சு. டிசிஎஸும் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து கிட்டத்தட்ட இப்போ மூவாயிரத்து கீழே முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட விழுந்துருச்சு. இதே மாதிரி விப்ரோ ஆகட்டும், டெக் மஹிந்திரா ஆகட்டும், அதே மாதிரி மிட் கேப்பில் இருக்கக்கூடிய கோஃபோர்ஜி, எம்பசிஸ், இந்த மாதிரி எல்லா ஸ்டாக்ஸுமே ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் அளவுக்கான இறக்கத்தை கொடுத்துருச்சு. ஸோ எல்லாமே நல்ல ஒரு வேல்யூவேஷன்ஸ்க்கு வந்துருச்சு. அதனால திரும்பவும் எல்லா ஸ்டாக்ஸும் ஏற ஆரம்பிக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அது உண்மையிலே நடக்குதான்னு. அடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓஎம்சி கம்பெனிஸ் எதெல்லாம் பார்த்தா பிபிசிஎல் ஆகட்டும், ஹெச்பிசிஎல் ஆகட்டும், ஐஓசி எல்லாமே ஒரு நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துருச்சு. இதை நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். காரணம் என்னென்னா, முன்னாடியே நம்ம பார்த்த மாதிரி தான் பிரண்டோட ப்ரைஸ், பிரண்ட் க்ரூடோட ப்ரைஸ் பார்த்தா தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துருச்சு. இந்த மாதிரி பிரண்டோட ப்ரைஸ் வந்து தொடர்ந்து ஏறுச்சுன்னா என்ன ஆகும்? அடுத்தடுத்து வரக்கூடிய குவார்ட்டர்ஸில் இந்த ஓஎம்சி கம்பெனிஸோட ப்ரா ரெவன்யூவும் ஷார்ட்டேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ராஃபிட்டும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு காரணத்தில் அந்த ஷேர்ஸ் வந்து இறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ பிரண்ட் க்ரூட் ஏற ஏற இந்த ஷேர்ஸ்லாம் புதுசாக யாரும் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் கொஞ்சம் தவிர்த்துருங்க, இல்லைன்னா நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து சைடஸ் லைஃப் சயின்ஸ்லேருந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் வந்திருக்கு. காரணம் என்னென்னா, இவங்க ஐ கேர் சம்மந்தமாக ஒரு அனேரா அப்படின்ற ஒரு ட்ரக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேர் வந்து ஏறுமா தொடர்ந்துன்னு கேட்டால் சான்சஸ் இருக்குது. ஆனால் இவங்க வந்து இதில் எந்த அளவுக்கு ரெவன்யூ கிரியேட் பண்ணுறாங்க, ஜென்ரேட் பண்ணுறாங்க, ப்ராஃபிட் கிரியேட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குதா இல்லையான்றது தெரிய வரும். அடுத்து மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னென்னா, இந்த குவார்ட்டர்லங்க நல்லா தான் ரிசல்ட் கொடுத்தாங்க. ஆனால் படுபாவி பசங்க இந்த ஷேரை போட்டு அடிச்சு விட்டாங்கன்னு தான் நினைப்பாங்க இவங்களுடைய ப்ரமோட்டர்ஸ். காரணம் என்னென்னா, இயர் ஆன் இயர்லையும் சரி குவார்டர் ஆன் குவார்டர்லையும் சரி நல்லா தான் அந்த கியூ த்ரீ ரிசல்ட் கொடுத்தாங்க. ஆனாலும் அது மார்க்கெட்டுக்கு பத்தலை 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 பத்தலை, எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. ஸோ இந்த ஷேர் வந்து இறங்கிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த ஷே ஷேருக்கு வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு நியூஸ் வந்திருக்கு. காரணம் என்னென்னா, வார்கிராஃப்ட், அதாவது சி த்ரீ நைன்ட்டி ஏர்கிராஃப்ட் வந்து இந்தியன் ஆர்மியில் இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணுற மெயின்டெனன்ஸ் அதுலேருந்து எது ரிப்பேர் வந்தாலும் பண் பார்க்குறதுக்கும், மற்றபடி இந்த ஏர்கிராஃப்ட் சம்மந்தமான அனைத்து விஷயங்களையும் இவங்க பார்த்துக்கலாம் பார்த்துக்குவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. இதனால் இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் கூடும். அது மட்டும் இல்லாமல் மேக் இன் இந்தியா திட்டத்திலே வந்து இந்தியாவிலவே எங்கள் இந்த ஏர்கிராஃப்ட் வந்து கிரியேட் பண்ணாலும் பண்ணலாம். அது இந்த மஹிந்திரா ஷேருக்கு உண்மையிலே ஒரு பாசிட்டிவான விஷயம். அப்படியாச்சும் இந்த ஷேர் ஏறி மேலே வருதான்னு பார்ப்போம். மற்றபடி மஹிந்திரா அண்ட் மஹிந்திரால எந்த ஒரு நெகட்டிவும் எனக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தெரியல. மேபி சீக்கிரத்தில் இது திரும்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கலாம். அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பல பயனுள்ள தகவலை டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் நான் நம்புறேன். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து முதலீடு செய்வோம். நிச்சயமாக நாம் முன்னேறுவோம்.